வேர்ல்டுலே பெரிய விளாக் சேனல் வந்து ஸ்பீடு.
அவர்கிட்ட பதிவு பண்ணிருக்காங்க விஜய, அவர் தேடி பிடிக்கணும்னு இல்ல.
பைத்தியக்காரன் இதுன்னு சொல்றதுக்கு பதிலா what the fuck இருக்கான் அவன்.
காவல்துறை அனுமதி கேட்டிருக்காருங்க.
ஏங்க?
நீதிமன்றத்துக்கிட்ட அனுமதி கேட்கிறாருங்க.
இப்போ நீங்க தருமபுரிக்கு போயிட்டு நீங்க யார்ட்ட அனுமதி வாங்குனீங்க?
இல்ல, நான் சாதாரண ஆள், விஜய் சாதாரண ஆளா?
பெரிய புடுங்கியா, பெரிய புடுங்கியான்னு கேக்குறேன். என்ன பெரிய இது, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அவர் என்ன சேகுவரா, பிடல் காஸ்ட்ரோ, யாசர் அரபாத், ஹோசிமின், வியட்நாம் அப்படி அவர் இவரா? மாசே துங்கா மாவோவா? இல்ல தேசிய தலைவர் பிரபாகரன்? யார் அவரு? ஒரு நடிகன், அவ்வளவுதானே, ஒரு நடிகன். திமுக அவருக்கு ஃபுல் ஃபேவர் பண்ணிருக்கு.
இல்ல, ஃப்ரீடமா விட்டாங்கன்னா அவர் தான் சொன்னாரு, என்னால கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, என்னால பேச முடியல, இத்தனை நிமிஷம் தான் பேசணும், இப்படி இல்லாம எனக்கு கண்டிஷன் போட்டாங்க.
இல்லைன்னா மட்டும் அறுத்து அப்படியே தள்ளி வரலாற கொட்டிடுவாரு. ஒரு மணி நேரம் பேசுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டுனா உலக வரலாற்றிலே அந்த இத்தாலியிலே அப்படின்னு ஆரம்பிச்சு அப்படியே திராவிட வரலாறு, தமிழ் தேசிய வரலாறு, இந்திய வரலாறு, நேரு, அப்படியே இந்திரா காந்தியோட வரலாறு, காமராஜர், கக்கன், ஜீவானந்தம், சிங்காரவேலர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அப்புறம் திருச்சி ரத்னவேல் தேவர் எல்லாத்தையும் பேசி அறுத்து அப்படி தள்ளி தமிழ்நாடு 38 மாவட்டம் எப்படி உருவாச்சு தெரியுமா, தமிழ்நாடு எப்படி உருவாச்சு தெரியுமா, சங்கரலிங்கனார் யார் தெரியுமா, அண்ணாதுரை என்ன பண்ணார் தெரியுமா அறுத்துருவாரு. விஜய் அவர்கள் இந்த கரூர் பாதிக்கப்பட்ட 41 பேரையும் நேசிச்சிருந்தா அந்த 41 பேருடைய குடும்பத்திற்கு போய் களத்துல நின்று பாரு, யாருக்கும் தெரியாம நின்று பாரு.
இல்ல, உதவி செஞ்சிருக்காரு. இப்பவுமே அவர் வந்து RTGS மூலமா பணங்கள் அங்க போய் RTGS
ஆட்டிக்கிட்டு கொடுத்தாரா? நான் வீட்டுல உட்காந்து ஆட்டிக்கிட்டு கொடுத்தாருன்னு
RTGS வேண்டாங்க. ஏன் இப்படி இவ்வளோ தாழ்ந்து?
இல்ல, அதான் உண்மை.
இல்ல,
நீ திமுகவை எதிர்க்கணும், செந்தில் பாலாஜியை விட நீ பெரிய ஆளுன்னு காட்டணும், திமுகவோட பத்தி பெரிய ஆளுன்னு காட்டணும். டிசம்பர் 13 நடக்கக்கூடிய கூட்டத்தை செப்டம்பர்ல போட்டு திமுக 30 விழாவுக்கு பெரிய கூட்டமா நான் காட்டணுங்கிற உன் திமிர்த்தனத்திலாம் நடந்தது. 8.75 இந்த கேள்விக்கு ஒருத்தன் கூட அதிமுக சார்பா பாஜக சார்பா எல்லாரும் பேசுறான். டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு.
பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிக்கணும் யாருமே. நீங்களும் அந்த அறத்தோட தானே பேசக்கூடியவங்க.
மணிப்பூரை புடுங்க போனீங்களா? மணிப்பூருக்கு ஏன் போல நீங்க? பாதிக்கப்பட்ட பக்கம் நிக்கணும்னா மணிப்பூர்ல ஒரு 2 பெண்களை 100 பேர் பாலியல் வன்கொடுமை புடுங்க போனீங்களா? பாஜக புடுங்க போனீங்களான்னு கேட்க ஏதாவது கெட்ட வார்த்தை போட்டு திட்டி விட்டுருங்க. ஊபி கும்பமேளாவில 100 பேர் செத்து போனாங்க, எங்க போனீங்க? புடுங்க போனீங்களா நீங்க? கோவாவுக்கு ஒரு திருமணத்துக்காக போனார்ல, எல்லாருக்கும் தெரியும். அப்பெல்லாம் அவருக்கு பெரிய கிரௌட் வரலையே, வெளியே வந்தாலே கிரௌட். ஏன் அன்னைக்கு பனையூர்ல இருந்து பட்டினப்பாக்கம் போனாரு, காருக்கு பின்னாடி தான் கேமரா போச்சு. பட்டினப்பாக்கம் வாசல்ல எல்லாரும் குமிஞ்சு கிடந்தாங்களா? இந்த பனையூர் வீட்டு வாசல் தினமும் 10,000 பேர் காத்து கிடக்குறாங்களா? தலைவா வா, தலைமை ஏற்க வா அப்படின்னு காத்து கிடக்குறாங்களா? அப்படிலாம் ஒண்ணு இல்லைங்க. எனக்கு யாருங்க வேலை வெட்டி உள்ளம
அது நீங்க தீர்மானிக்க முடியாது, மக்கள் தீர்மானிப்பாங்க.
நாங்க தீர்மானிப்போம், நாங்க தீர்மானிப்போம்.
எப்படி இப்படியே
நாங்களும் மக்கள்ல ஒருத்தன் தானே. இவருடைய முகத்திரையை கிழிச்சு கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய எங்களுடைய வேலை இல்லை. இனிதானே இன்னும் நாங்க தான் விஜய் எல்லாரும் ஏன் இவ்வளவு கடுமையா பேசுறீங்கன்னா, நீங்க கூட கேட்டீங்க ஏன் விஜயை கடுமையா பேசுறீங்கன்னாங்க. இன்னும் சத்தியமா சொல்றேன், விஜய் அவர்களை நான் பேசவே தொடங்கல,
இல்ல இப்போதைக்கு பேசுனதே தொடங்கல.
தொடங்கவே இல்லை சத்தியமா. இன்னும் எடப்பாடி அவர்கள் சொல்ல கூட பிள்ளையார் சொல்லியே போடல. இனிமேதான் விஜய் அவர்களை பேசவே நான் ஆரம்பிக்க போறேன். எங்க ஆட்டம் ரொம்ப